எனக்கு அருமையானவர்களே, விரும்பினது வரும் பொழுதோ ஜீவ விருட்சம் போல இருக்கும். ஆண்டவர் உங்களுக்கு ஜீவ விருட்சத்தின் கனியினால் அலங்கரித்து உயிரோடு இந்த உலகத்திலே எல்லாவற்றிலும் வாழ்ந்திருக்க அருள் புரிவாரா. நீதிமொழிகள் பதிமூன்று பன்னிரண்டு இன்று வாக்குத்தத்தமாக உங்களுக்கு வழங்கப்படுகிறது. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்கப்படும். பாக்கியம் வரலையே, நன்மை வரலையே, பரிசுத்தம் இன்னும் பூர்ணப்படலையே, ஆண்டவரோடு உலாவ முடியலையே, அவர் சத்தத்தை கேட்க முடியலையே, இந்த செழிப்பு வரலையே, தடை நீங்களையேன்னு நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் விரும்பினது வரும். ஜீவ விருட்சமாக உங்கள் வாழ்க்கை மாறும். ஜீவனோடு இந்த உலகத்திலே சகலத்தையும் அனுபவிக்க ஆண்டவன் ஜீவ விருட்சத்தை உங்களுக்கு திறந்து கொடுக்கிறார், திறந்து கொடுக்கிறார். ஏதேன் தோட்டத்திலே பல விருட்சங்களை ஆண்டவர் உருவாக்கினார். அதில் இரண்டு முக்கியமான விருட்சங்கள், மரங்கள். ஒன்று நன்மை தீமை அறியத்தக்க ஒரு விருட்சம், மற்றொன்று ஜீவ விருட்சம். இந்த நன்மை தீமை அறியும் விருட்சத்தின் கனியை ஆதாமும் ஏவாளும் புசித்தார்கள். அப்பொழுது பாவம் செய்தார்கள். அதை நிமித்தம் அவர்கள் என்றென்றும் வாழக்கூடிய ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க விடாமல் ஆண்டவர் அவர்களை ஏதேன் தோட்டத்திலிருந்து துரத்துகிறார். பாவத்தின் சம்பளம் மரணம். ஒருவன் பாவம் செய்வானானால் அவன் ஆத்துமாவிலே செத்து போகிறான், அவள் செத்து போகிறாள். உலகத்திலே பாவத்தோடு கண்ணை மூடினால் நரகம்தான். என்றும் மரணம், என்றும் துக்கம், என்றும் பாடு, ஜீவனே இல்லை. ஆகவே அவர் பாவம் செய்தபடியினால் அந்த ஜீவனை கொடுக்கும் கனியை புசிக்க முடியவில்லை. ஏதேன் தோட்டத்திலிருந்து மனுஷன் துரத்தி விடப்படுகிறான். ஆனால் ஆண்டவர் இயேசு மரணத்தில் தன்னுடைய ஆத்மாவை ஊற்ற இந்த உலகத்தில் எல்லாம் வல்ல இறைவன் மனிதனாக வந்தார். மரணத்தில் ஒவ்வொருவர் பாவங்களுக்காக தன்னுடைய ஆத்மாவை ஊற்றினார். மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பினார். இன்று இயேசுவின் இரத்தத்தினால் கழுவப்படும்படி நம்மை ஒப்புக் கொடுக்கும் பொழுது ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க வாசல் திறக்கிறது, வழி திறக்கிறது. என்றென்றும் இந்த உலகத்திலும் இயேசுவோடு உயிரோடு வாழ்கிறோம். மரித்த பிறகும் இயேசுவோடு உயிரோடு வாழ்கிறோம். ஆத்துமாவிலே உயிர்.
இந்த ஜீவனை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக இயேசு பலியாக தம்மை ஒப்புக் கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம். வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தின்படி நாம் பாவத்திலிருந்து ஜெயம் கொள்ளும் பொழுது ஜீவ விருட்சத்தின் கனியை ஆண்டவர் நமக்கு புசிக்க கொடுக்கிறார். ஜீவனோடு வாழும்படியாக வழி செய்கிறார், வழி செய்கிறார். அதன் பிறகு பாருங்கள், வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டு ரெண்டின் படி நமக்கு ஆரோக்கியம் வருகிறது. அந்த ஜீவ விருட்சத்தின் இலைகள், இலைகளினால் நமக்கு ஆரோக்கியம் வருகிறது. ஆத்மாவில் ஆரோக்கியம், வாழ்க்கையில் ஆரோக்கியம், ஆண்டவரோடு இருக்கும் உறவில் ஆரோக்கியம், உயிரோடு இருக்கிறோம், செத்து போவதே கிடையாது. இந்த கிருபையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். எப்படி நாம் இந்த உலகத்தின் தீங்கை மேற்கொள்கிறோம்? வெளிப்படுத்தின விசேஷம் பன்னிரண்டு பதினொன்றின் படி ஆட்டுக்குட்டியின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் இன்னும் அவரை குறித்த சாட்சி, ஜனங்களுக்கு இயேசுவை குறித்த சாட்சி சொல்லும் பொழுது நாம் ஜெயிக்கிறோம், நாம் வெற்றி அடைகிறோம். நமக்கு ஜீவ விருட்சத்தின் கனி கொடுக்கப்படுகிறது, இலை கொடுக்கப்படுகிறது, உயிரோடு வாழ நமக்கு வழி செய்யப்படுகிறது. ஆகவே எப்பொழுதும் இயேசுவின் ரத்தத்தினால் கழுவப்பட்டு பரிசுத்தமாய் வாழ்வோம். இயேசுவே இரட்சகர் என்று சாட்சி கொடுப்போம். நம் வாழ்க்கையின் மூலமும் இயேசுவை ஜனங்களுக்கு காட்டுவோம். உலகத்தின் கிரியைகளை தவிர்த்து பரிசுத்தமாய் நீதியாய் இந்த உலகத்தில் இயேசுவை சுமந்து கொண்டு வாழ்வோம். இந்த வெற்றியை, ஜீவ விருட்சத்தின் பாக்கியத்தை கொடுக்கும்படி உங்கள் வாழ்க்கையை ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுங்கள். அப்பா, உங்கள் ரத்தத்திற்காக நன்றி, எங்களை சுத்திகரிப்பதற்காக நன்றி. உம்மை குறித்து சாட்சி சொல்ல எங்களுக்கு ஆவியிலே வைராக்கியத்தை தாரும். பஸ்ஸில் போகும் பொழுதும், வேலை ஸ்தலத்திலும், வீட்டு பக்கத்திலும், தெருவில் போகும் பொழுதும், கடைக்கு போகும் பொழுதும் யாராவது ஒருவருக்கு உம்மை குறித்த சாட்சி, ஜனங்களுக்காக ஜெபித்து உமது வல்லமையை கொண்டு வரத்தக்கதான சாட்சி, பரிசுத்தமாய் நேர்மையாய் நடந்து அதனால் சாட்சி நாங்கள் பகரும்படி எங்களுக்கு கிருபை தாரும். பிசாசு விழட்டும், மரணத்துக்குரிய வாசல் மூடப்படட்டும், ஜீவ விருட்சம் வரட்டும். பூமியில் உள்ள சகல ஜனங்களுக்கும் ஆரோக்கியத்தை நாங்கள் கொண்டு வரும்படி எங்களை உபயோகப்படுத்தும். நாங்கள் உயிரோடு வாழட்டும், ஜீவனோடு வாழட்டும், உம்மை சுமந்து கொண்டு வாழட்டும். இந்த பாக்கியத்தை நீர் கொடுத்து ஆசீர்வதிப்பதற்காக நன்றி.
ஜீவ விருட்சத்தை அனுபவிக்க ஒவ்வொருவருக்கும் கிருபை தாரும். என்னென்ன காரியங்களுக்காக காத்திருக்கிறார்களோ அத்தனையும் தேடி வரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதியும். ஆமென். God bless you. எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்காக ஜெபிக்கும்படியாக நாங்கள் சென்னையில் இருக்கும் தாம்பரத்திற்கு வரப்போகிறோம். நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது சனிக்கிழமை நவம்பர் இருபத்தி ஒன்பது மாலை ஐந்து மணி முதல் இயேசு அழைக்கிறார் ஆசீர்வாத கூட்டம் எம்சிசி கல்லூரி வளாகத்தில் ஆண்டர்சன் ஹாலிலே நடைபெறப் போகிறது.
ஒரு மூணு மாசமா இப்படி பண்ணாவே இங்கே அப்படியே கட்டியாக இருக்கும் ஐயா. எச்சம் விழுங்க முடியாது, தண்ணி விழுங்க முடியாது. இப்போ நீங்கள் ப்ரேயர் பண்ணுறப்போ நான் பாட்டு பாடுறப்ப கூட ஸ்தோத்திரம் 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 ரொம்ப கத்தி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இப்படி பாடினா இங்கே அந்த கட்டி எனக்கு சுத்தமாக மறைஞ்சிடுச்சு.
இயேசு அழைக்கிறார் தாம்பரம் ஆசிர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் நவம்பர் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு. இடம் எம்சிசி கல்லூரி வளாகம், ஆண்டர்சன் ஹால், தாம்பரம், சென்னை ஐம்பத்தி ஒன்பது. மறந்து விடாதீர்கள். யாவரும் குடும்பமாய் கலந்து கொண்டு தேவ ஆசீர்வாதத்தை பெற்று செல்லுங்கள்.